ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மீதான குற்றவியல் வழக்கு தொடர்பான விவகாரம் நாட்டு மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. டித்வா புயலின் கோர தாண்டவத்தால் உயிரிழந்தவர்களினுடைய எண்ணிக்கை மேலும் அதிகரித்திருக்கிறது. நுவரெலியாவில் நிவாரணத்துக்காக சென்ற குழுவினர் வாகனத்துடன் பள்ளத்தாக்கில் விழுந்த கோர விபத்து சம்பவமும் பதிவாகியிருக்கிறது. இதேவேளை இந்த டித்வா புயலின் தாக்கம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய மற்றொரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு வருகின்றவர்களை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் காணொலிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், ஒட்டுமொத்த இலங்கையுமே உலுக்கிய, ஒட்டுமொத்த இலங்கையையும் நீண்ட இடைவெளியின் பின்னர் பெரும் சோகங்களுக்குள்ளால் தீர்ந்த இந்த டித்வா புயலினுடைய தாக்கம் இன்னும் குறைவடையாமல் தொடர்ந்தும் மக்களுடைய பாதிப்புகள் என்பது தொடர்ந்தேச்சியாக இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. அதன்படி உங்களுக்கு தெரியும், இந்த காணாமலாக்கப்பட்டோரினுடைய தொகை முன்னூற்றி நாற்பத்தி ஒன்றாக தற்போது வரை பதிவாகி இருக்கின்றது. எனவே அவ்வாறு காணாமல் போனவர்கள் எங்கே சென்றார்கள், அவர்களுடைய உடலங்கள் எங்கே என்பது தொடர்பாக தேடுதல் நடவடிக்கை என்பதும் தொடர்ந்தேச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இலங்கையில் இருக்கக்கூடிய மீட்பு படைகள், குறிப்பாக முப்படைகளும் இணைந்து இந்த தேடுதல் நடவடிக்கையில் தொடர்ந்தேச்சியாக தங்களினுடைய அயராத உழைப்புகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோல அண்மையில் இருக்கக்கூடிய வெளிநாடுகளும் தங்களுடைய உதவிக்கரங்களை நீட்டி இலங்கையை மீண்டும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே இந்த நிலைமையில்தான் இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய இறுதி தகவல்களின் பிரகாரம் டித்வா புயலுடைய தாக்கம் காரணமாக இறந்தவர்களினுடைய மொத்த எண்ணிக்கை நானூற்றி எண்பத்தி ஆறு, அதாவது ஐநூறை அண்மித்திருப்பதாகத்தான் மிக முக்கியமான ஒரு அதிர்ச்சி தகவலும் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த இயற்கை சீற்றத்தினால் அநியாயமாக தங்களுடைய உறவுகளை இழந்த அந்த உறவுகளுக்கான இதய அஞ்சலியையும் எங்களுடைய யூடியூப் தளம் சார்பாக செலுத்திக் கொள்கிறோம். அது மட்டுமில்லாமல் தற்போது வரை வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்களின் பிரகாரம் இலங்கையில் ஒட்டுமொத்தமாக இந்த இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்தி பத்தொன்பதினாயிரம் குடும்பங்களைச் சேர்ந்த பதினெட்டு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேர் வரையில் இந்த புயலின் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. எனவே தற்போது வரை கிடைத்திருக்கக்கூடிய இந்த தகவல்களின் பிரகாரம் இவ்வாறாக நானூற்றி எண்பத்தாறு உயிரிழப்புகளும் அதே போல முன்னூற்றி நாற்பத்தி ஒரு பேர் தற்போது வரை காணாமல் போனோர் பட்டியலில் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற விடயமும் பெரும் சோகமான ஒரு செய்தியாக இருக்கின்றது. எனவே இந்த செய்தி நிலைமை இவ்வாறு இருக்க, அடுத்ததாக மற்றொரு மிக முக்கியமான ஒரு சோகமான செய்தியும் பதிவாகி இருக்கின்றது. அதன்படி உங்களுக்கு தெரியும், தொடர்ந்தேச்சியாக மத்திய மலைநாட்டில் இந்த மண் சரிவின் காரணமாக இன்னும் மீட்பு பணிகள் முடிவடையவில்லை. காரணம், மண் சரிவினால் காணாமல் போனவர்களினுடைய பட்டியல் தான் அதிகமாக இருக்கின்றது. பல மண்மேடுகள், மண் திட்டுக்கள் கவிழ்ந்ததன் காரணமாக அந்த மண் திட்டுக்கள் பாறைகளை தாண்டி அந்த உடலங்களை வெளியே எடுப்பது என்பது சாதாரணமான விடயமில்லை. இந்த நிலையில்தான் தொடர்ந்தும் மீட்பு குழுவினருடைய போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இவ்வாறாக அந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கான நிவாரணங்களை வழங்குவது தொடர்பில் பல தனியார் நிறுவனங்களும் தனி நபர்களும் அதே போல பொது அமைப்புகளும் தங்களுடைய சேவைகளை, நிவாரணங்களை என்பன வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் நுவரெலியா மாவட்டத்தினுடைய நோர்வூட் பகுதியிலிருந்து நிவாரண பணிக்காக ராகலை பகுதியில், இந்த ராகலை பகுதி அதிகமாக மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட பகுதி. எனவே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கான நிவாரண பகுதி ப பணிகளுக்காக சென்று கொண்டிருந்த வேளையில்தான் அந்த காரில் ஐந்து பேர் பயணித்ததாகவும் கூறப்படுகின்றது. கிட்டத்தட்ட ஐம்பது அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய பள்ளத்தாக்கில் இந்த கார் விபத்தின் காரணமாக கவிழ்ந்து விழுந்திருக்கின்றது. எனினும் தெய்வாதீனமாக அதில் இருந்தவர்கள் உயிரிழப்பில்லாமல் தப்பித்திருக்கின்றார்கள் என்கின்ற சம்பவமும் ஓரளவு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலைமையில் இந்த செய்தியையும் ஏன் இந்த இடத்தில் நான் பகிர்ந்து கொள்கின்றேன் என்று சொல்லி சொன்னால், தற்போது இந்த நிவாரணப் பணிகள், சீரமைப்பு பணிகள் என்பதாக பலர் பல இடங்களுக்கு சென்று உங்களுடைய சேவைகளை வழங்கி கொண்டிருக்கின்றீர்கள். சேவைகளை நிறுத்த வேண்டாம் என்று சொல்லவில்லை. உங்களுடைய உயிர்கள் தொடர்பில் நிச்சயமாக விழிப்புணர்வுடனும் கவனத்துடன் செயற்பட்டுக் கொள்ளுங்கள் என்பதற்கான ஒரு செய்தியாகத்தான் இது அமைந்திருக்கின்றது. எனவே இந்த செய்தி நிலைமைகள் இவ்வாறு இருக்க, மற்றொரு மிக முக்கியமான நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அதன்படி இவ்வாறு இந்த இயற்கை பேரிடர், அதே போல இந்த டித்வா புயலின் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களையும் பாதிக்கப்பட்ட எமது நாட்டையும் மீட்கும் முகமாக அரசாங்கம் தொடர்ந்தேச்சியாக பல நிதி திரட்டல்களை மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி உள்நாட்டில் இருக்கக்கூடிய பல வர்த்தக நிறுவனங்கள், பாரிய முதலீட்டாளர்கள் என்பன தொடர்ந்தும் பல உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இருப்பினும் அந்த உதவிகளை மாத்திரம் வைத்து எமது நாட்டை சீரமைக்க முடியுமான்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக அது கேள்விக்குரியான விடயம். காரணம், ஒரு சில பகுதிகளில் மாத்திரம் இந்த அனர்த்தங்கள் என்பது நிகழவில்லை. ஒட்டுமொத்த நாட்டையுமே உலுக்கிய பேரனர்த்தமாகத்தான் இந்த சம்பவம் பதிவாகி இருக்கின்ற நிலைமையில் கூடுதலான நிதி, கூடுதலான மனித உழைப்புகள் என்பன நிச்சயமாக தேவைப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த அதன்படி வெளிநாட்டில் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய அமைப்புகள், அதே போல தனிநபர்களிடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கத்தின் மூலமாக நிதி திரட்டல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலைமையில் அதன் மூலமாக பாரிய அளவிலான பெரிய ஒரு சாதகமான விடயம் இலங்கைக்கு கிடைத்திருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. அதன்படி இதுவரை, அதாவது கடந்த இரண்டாம் திகதி முதல் கிட்டத்தட்ட எழுநூறு மில்லியன் ரூபாய் வரையில் நன்கொடையாக இந்த ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்திற்கு கிடைத்திருக்கின்றது என்கின்ற விடயம் பெருமளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகத்தான் மாறியிருக்கின்றது. அதன்படி இதனோடு தொடர்புடையதாக வெளிவந்திருக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்தொன்பதனாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் இந்த நன்கொடை நிதியாக்க திட்டத்திற்காக தங்களுடைய பணத்தை, தங்களுடைய சொந்த உழைப்புகளை வழங்கியிருக்கிறார்கள் என்கின்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. முப்பத்தி மூன்று நாடுகளிலிருந்து, இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து வாழக்கூடிய தமிழர்களாக இருக்கட்டும் சரி, சிங்களவர்களாக இருக்கட்டும் சரி, முஸ்லீம்களாக இருக்கட்டும் சரி, இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து சென்றவர்கள் தான் இவ்வாறான நிதியாக்கங்களை வழங்கியிருக்கிறார்கள். இந்த நிலைமையில் முப்பதினாயிரத்தி நானூற்றி எழுபது டிரான்சாக்சன் வைப்புக்கள் வைப்பிலிடப்பட்டுள்ளதாக மிக முக்கியமான தகவலும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதன்படி இந்த வைப்புகளினுடைய பிரகாரம் நிச்சயமாக இலங்கையினுடைய அபிவிருத்தி சார்பில் பாரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படலாம் என்பதாகத்தான் மிக முக்கியமான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. காரணம் என்ன, உதாரணமாக சொல்லப்போனால் அண்மையில் கூட ஒரு பிரதான வீதி முற்றுமுழுதாக வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு பிளவடைந்திருந்த நிலைமையில் வெறுமனே மூன்று நாட்களில் அந்த வீதி முற்றுமுழுதாக சீர் செய்யப்பட்டிருந்தது. அதன்படி எந்த அரசாங்கங்களுமே நிகழாத பல விடயங்கள் இந்த அரசாங்கத்தில் நிகழ்வதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய அரசாங்கம் மீதாக தொடர்ந்தேர்ச்சியாக சமூக ஊடகங்கள் வாயிலாக மக்களினுடைய பல சார்பான கருத்துக்களும் வெளியாக இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதன்படி இந்த நிதி கிடைப்பனவின் மூலமாக நிச்சயமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் அதே போல பாதிக்கப்பட்ட நமது நாட்டுக்கும் மிக விரைவில் தீர்வும் அபிவிருத்தியும் என்பது கிடைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எனவே மக்களும் இது தொடர்பில் கவலையடைய தேவையில்லை. அதே போல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவருடைய அரசாங்கத்தின் மூலமாக மாவட்ட செயலகங்களுக்கும் தற்போது பாரிய அளவில் நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மாவட்ட செயலகங்கள் மூலமாக உங்களுக்கு தெரியும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில்தான் நிதி பங்கீடு என்பது இடம்பெறும். ஆனால் இந்த அனர்த்தத்தின் பின்னதாக தற்போது ஐந்து கோடி வரையில் மாவட்ட செயலகங்களுக்கு இந்த நிதி பங்கீடுகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. காரணம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உடனடி அபிவிருத்தி நிலைமையை ஏற்படுத்த வேண்டும் என்பதன் முகமாக இவ்வாறான அதிரடி செயற்திட்டங்களும் இந்த அரசாங்கத்தின் மூலமாக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது என்பது வரவேற்கத்தக்க விடயம். எனவே இந்த விடயங்கள் இவ்வாறு இருக்க தற்போது பாராளுமன்றத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயமும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மீதாக குற்றவியல் வழக்கொன்றை தொடுக்கவிருப்பதாக வெளியாகி இருக்கின்ற தகவல் தான் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதற்குரிய காரணம் என்ன என்பது தொடர்பில் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய விடயம் என்ன என்று சொல்லி சொன்னால், தற்போது நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அனர்த்த நிலைமை, அவசர கால நிலைமை, அதே போல இந்த இழப்புகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கம் தான் காரணம் என்பதாகவும் இதற்கு இவர் பொறுப்பு கூற வேண்டும் என்கின்ற நோக்கத்துடனும் நிச்சயமாக இதற்குரிய பொறுப்பு கூறல்களையும் மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாகத்தான் எதிர்க்கட்சிகள் தற்போது இதனுடைய நியாயப்பாடுகளை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா அவர்களும் இந்த விடயம் தொடர்பில் கடும் எதிர்ப்பை இன்றைய தினம் தெரிவித்திருந்தார். நிச்சயமாக இந்த அனர்த்த நிலைமைகள் யார் அரசாங்கமாக எவர் அரசாங்கமாக இந்த காலகட்டத்தில் இருந்தாலும் அனர்த்தங்கள் என்பது கட்டுப்படுத்த முடியாதவை, யாராலும் தவிர்க்க முடியாதவை. இதற்கும் அரசாங்கம் மீதாக குற்றம் சுமத்தப்படுகின்ற குற்றம் சாட்டுக்கும் சம்பந்தமில்லை, இது நிச்சயமாக அபத்தமானது என்பதாக தன்னுடைய வன்மையான கண்டனங்களையும் தெரிவித்திருந்தார். எனவே இந்த செய்தியை நான் இதில் பகிர்வதற்கான காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், இது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மீதாக இந்த குற்றவியல் வழக்கு போடப்படுவது அல்லது தொடுக்கப்படுவது தொடர்பில் எதிர்க்கட்சிகளினுடைய இந்த தீர்மானம் தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பது தொடர்பான விடயங்களையும் கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். அதே போல அனர்த்த நிலைமைகள் காரணமாக பல பகுதிகளில் மின்சார வலையமைப்புகள் என்பன தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டிருந்தன. அதே போல மின் தடைகளும் இடம்பெற்றிருந்தது. அதன்படி தற்போது வெளியாகி இருக்கின்ற தகவல்களின் பிரகாரம் எண்பத்தி ஐந்து வீத மின்சார சேவைகள் மீள் இயங்கு நிலைமைக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் மிக முக்கியமான அறிவித்தல் வெளியாகி இருக்கின்றது. அதே போல பதினைந்து வீதமான மின்சார இணைப்புகள், அதாவது அநேகமானவை இந்த மத்திய மலைநாட்டை அண்டிய பகுதிகளில் தான் காணப்படுகின்றன. எனவே அந்த மீட்பு பணிகளின் பின்னராக அவையும் சீராக்கத்திற்கு கொண்டு வரப்படும் என்பதாக கூறப்படுகின்றது. அதே போல மற்றொரு மிக முக்கியமான செய்தி என்னென்று சொல்லி சொன்னால், புகையிரதங்களில் பருவச்சீட்டுகளை பயன்படுத்துபவர்கள் தொடர்பிலும் ஒரு ஆறுதலான செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதன்படி நாட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த அசாதாரணமான சூழ்நிலைமை காரணமாக மக்களை அசௌகரியங்களுக்கு உள்ளாவதில் தடுப்பது தடுக்கும் முகமாக ரயிலில் பருவச்சீட்டுகளை பயன்படுத்துபவர்கள், இந்த சீசன் டிக்கெட்டுகளை பயன்படுத்துபவர்கள் ரயிலிலும் அதே போல இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான சிடிபி பஸ்களிலும் நீங்கள் அவற்றை பயன்படுத்தலாம் என்பதாகவும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே முடிந்தளவு இந்த செய்தி நிலைமைகளை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கும் பயனுடையதாக இருக்கும். இதுபோன்ற தொடர்ச்சியான செய்தி நிலைமைகளை அறிந்து கொள்ள விரும்பினால் நிச்சயமாக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.